Hi, welcome to Yeni Mittaai. இன்றைக்கி கம்பு கூழுங்க. இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து கம்பு வந்து இரநூறு கிராம் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா கழுவி ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்ச கம்பை எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கரைச்சி ஓரமாக வச்சிடணும். நல்லா புளிக்கணும். அப்புறம் கொஞ்சம் ஒரு அரிசி வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூன் அரிசியை நொய் அரிசியாக உடச்சி அதை ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் அந்த மாவு கம்பு மாவை வந்து தண்ணி ஊற்றி உள்ளே கலக்கணும். கட்டிப்படாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா வெந்து வந்துடணும். நல்லா வெந்துருச்சுன்னா நம்ம கை போட்டு இப்படி தொடுறப்ப கையில் படாமல் வரணும். இப்படி வந்தால் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் ஓரமாக தூக்கி நல்லா ஆற வச்சிடணும். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் உப்பு தயிர் போட்டு நல்லா சின்ன வெங்காயம் போட்டு கரைச்சி குடிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வயிறே நல்லா சில்லுன்னு சாஃப்டாக இருக்கும். சூப்பரான கம்பு கூழ் ரெடிங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.